இந்த வாட்டியாவது இன்டர்வியூ கரெக்டா போகணும்.
என்னடா இங்க நிக்கிற?
திருமல, நான் இன்டர்வியூ போறேன், நீ கிளம்பு.
சரி வா, நான் டிராப் பண்றேன்.
நான் திருநெல்வேலிக்கு போகணும், அதுக்கு வழி சொல்லுங்க முதல்ல.
எப்படி போகணும், லெஃப்டா ரைட்டா?
முதல்ல ஒரு you turn போடு. யூ போட சொன்னா ஓ போடுறியாடா?
ஏங்க, ஃபர்ஸ்ட் கோயம்பேடு எங்களுக்கு வந்து பூக்கடையில இருந்து இங்க கொண்டு வந்தாங்க. சரின்னு சொல்லி இங்க வந்து சமாளிச்சோம். இங்க இருந்து மறுபடியும் அங்க கொண்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்?
டைவர்ஷன், திரும்பி போங்க, இந்த பக்கம் போக கூடாது.
எங்க போறது நாங்க? அப்ப நாங்க செங்கல்பட்டு போவீங்க, திருச்சி போவீங்க, நாங்க போவோமா சொல்லுங்க.
நிறுத்தியா? டேக் டைவர்ஷன், இந்த வழியா போக கூடாது, சுத்தி போங்க.
ஏன் சுத்தி போகணும் சார்?
நடப்பத
கேளம்பாக்கம் போக முடியாது, நான் திருநெல்வேலிக்கு போகணும், அதுக்கு வழி சொல்லுங்க முதல்ல.
என்ன நடக்குதுன்னு யாருக்கே தெரியும்? டெய்லி எனக்கு சொல்லி சொல்லி பழக்கம் ஆச்சியா? போனா போயேன். ஏன் சார் இது கொஞ்சம் ஓவர்.
பணம் இல்லாம எப்படி போவான்? என்கிட்ட பணம் இருக்கு, நான் போயிரு, எப்படியும் போயிருவேன். பணம் இல்லாம என்ன போவான்?
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சொல்றாங்க, உள்ளே அலோ பண்ண மாட்டாங்களே. இல்ல எல்லாம் கேளம்பாக்கம் போன்றாங்க. இப்ப டிராவல்ஸ்க்கு போன் போட்டா உள்ள வாங்க, இங்கதான் இருக்கு பஸ்ன்றாங்க. இப்ப இந்த டைம்ல நாங்க 7 மணிக்கு போய் நாங்க 8:15 பஸ் எப்படிங்க ஏற முடியும்? நாங்க எண்ணூர்ல இருந்து வரோம்.
என்னடி இது?
அட்லீஸ்ட் நியூஸ்லயா சொல்லி, நாங்க ஆபீஸ் ஒர்க் போயிட்டு வரோம், எங்களுக்கு எந்த இன்டிமேஷனும் தெரியாது. வெளியே வரோம், இங்க வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்த பிறகுதான் தெரியுது இந்த மாதிரி இருக்குன்னு. எனக்கு பஸ் போகணும் சார். காசு யார் அப்ப விட்டு காசு? நான் வேலைக்கு போய் நான் சம்பாரிச்சு நான் வரேன்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
யார் கொடுக்குற காசு? கவர்மெண்ட் ஃப்ரீயாவா கொடுக்குது இது?
சூப்பர்.